இப்போ ஓகே. என் தங்கச்சி எப்போ இப்படிதான் சிரிக்கணும்.
ஆ சரிண்ணே.
மச்சான் வேணா இன்னொரு நாள் போங்களே. எதுக்கு உடனே இப்போவே கிளம்பிட்டு? இன்னொரு நாள் போகலாம்ல. என்ன சுந்தரி?
ஆ சரிண்ணே, உங்கள் விருப்பம். அண்ணே நீ முன்னாடியே சொல்லிருண்ணே, நாளைக்கு கூட போகலாமா? காலையிலே சொல்லிடு, நான் எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு டக்குன்னு கிளம்பிடுறேனே. இன்னைக்கு லேட்டும் ஆயிருச்சு, மதியானம் ஆயிருச்சு, ஒரே வெயிலாக இருக்குது வெளியில். நம்ம மட்டும்னா பிரச்சனை இல்லைண்ணே, பாப்பாவை வேற தூக்கிட்டு போகிறோமா, அதுதான் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்குண்ணே. இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை.
ஓ அப்படியாம்மா, நீ சொல்றது கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி தான் இருக்கு. நாம மட்டும் போறதுனா பிரச்சனை இல்லைதான், பாப்பாவையும் தூக்கிட்டு போறதுனால கொஞ்சம் வெயில்ல போக தான் முடியாது. சரி விடு, நீ இப்படி சொல்லும்போது நான் எதுக்கு சும்மா தடுத்துக்கிட்டு. சரி வேண்டாம்மா, சரி விடு, இன்னொரு நாள் நம்ம போகலாம். ஏன் நாளைக்கே கூட போகலாம். என்னம்மா?
ஆமாண்ணே. என்னே பிரியாவே அன்னைக்கு வாரேன்னு சொன்னான். பிரியாவுக்கு ஒரு ஃபோன் போட்டு பிரியாவே வர சொல்லு, அவ கோச்சிக்க மாட்டாளா? என்ன நீங்கள் மட்டும் எல்லாரும் போயிருக்கீங்க, என்ன கூட்டிகிட்டு போகலையா அப்படின்னு அவன் நினப்பானே. அதுக்கு தான் சொல்கிறேன், பிரியாவுக்கு ஃபோன் போட்டு ஒரு வார்த்தை சொல்லு.
ஆ கரெக்டுமா, சுந்தரி அப்படிதான் சொன்னா. ஏங்க பிரியாவுக்கும் சொல்லிடுவோம் அப்படின்னு. பிரியா அங்கேருந்து வர லேட் ஆகும், நீ அமுதாவை கூட்டிகிட்டு போடி அப்படின்னு அம்மா சொன்னுச்சு. சரின்னு சொல்லி கிளம்பி, சரி ஓகே நாளைக்கே பிரியாவே வர சொல்லி எல்லாரும் சேர்ந்தே போகலாம்.
ஆமாண்ணே, இல்லைன்னா அவள் பாட்டுக்கு கோச்சிக்க போகிறா, என்னை மட்டும் விட்டுட்டு நீங்கள் எல்லாம் போனீங்களா வச்சிங்களான்னு அவள் பாட்டுக்கு பேச ஆரம்பிச்சிருவானே. எதுக்கு வம்பு, அவளையும் ஒரு தான் கையோட கூட்டிகிட்டு போயிட்டா ரைட்டு.
ஆ சரிம்மா, சரி அப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்பவா?
ஏங்க ஏதாவது கறி மீன் கடையில் போயிட்டு வாங்கிட்டு வரீங்களா? அண்ணா வந்திருக்குல்ல, ஏதாவது சமைச்சு சாப்பிட்டுட்டு போக சொல்லலாம்.
ஆமாம் மச்சான், இருங்களே, சமைச்சு சாப்பிட்டுட்டு போகலாம். ஏன் போகிறதுலே இருக்கீங்க?
சொல்கிறத கேளுண்ணே.
நீங்க வேற மச்சான், வீட்டில் சமைச்சதெல்லாம் அப்படியே தான் இருக்கு. அதை சாப்பிட பத்தாது, இன்னொரு நாள் வரோம், கண்டிப்பா நீங்க விருந்தே வச்சு விட்ருங்க. சரி சுந்தரி வா கிளம்பலாம்.
ஆ amutha தாச்சி பாப்பாவை பிடிங்க, நாங்கள் போயிட்டு நாளைக்கு போகலாமா? சுந்தரி எதுவும் தப்பாக எடுத்துக்காதம்மா. இல்லை அத்தாச்சி, நான் ஏன் தப்பாக எடுத்துக்க போகிறேன்? நீங்கள் உங்கள் சூழ்நிலையை சொல்லும்போது நான் தப்பாக எடுத்துக்க என்ன இருக்குது சொல்லுங்கள். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்கள் போயிட்டு நாளைக்கு போவோம் எல்லாரும்.
இங்க பாருங்க அத்தை, என் தங்கச்சியை ஈஸியாக எடை போடுறாதீங்க. இப்போ பார்த்தீங்களா, நான் நினைச்சா கூட என் தங்கச்சிக்கு இது என்ன இன்னும் ரெண்டு கூட எக்ஸ்ட்ரா போடுவேன் அத்தை. தேவையில்லாம பாவம் அவ, அவ மனசை கஷ்டப்படுத்தாதீங்க அத்தை, அவ்வளோதான் சொல்லுவேன். அவ எப்பமாவது உங்களை கஷ்டப்படுத்தி இருக்காளா சொல்லுங்க அத்தை? இல்லை உங்களை விட்டுட்டு ஏதாவது பண்ணியிருக்காளா சொல்லுங்க. கொஞ்சமாவது நீங்க யோசிச்சு பார்த்துருக்கணும். பாவம் அவ நம்ம வீட்டுக்கு வந்தவா, அவள்கிட்ட ஒன்றும் இல்லையே, அவ வயசு என்ன, அவ வயசுக்கு எல்லாம் போட்டுட்டு தெரியட்டும்னு நினைக்கணும். நமக்கு வயசாயிட்டுன்னு நினைக்கணும். அதை விட்டுட்டு நீங்க போட்டு அழகு பார்க்க அலையிறீங்க.
இங்க பாரு, நீ ஒன்றும் எனக்கு விளக்க சொல்லணும்னு அவசியம் இல்லை. போறியா உன் வேலையை பார்த்துட்டு?
ஆஹா, முன்னாடிலாம் வந்தா எப்படி பேசுவீங்க, இப்பதான் உங்க சுயரூபம் தெரியுது. இல்லத்த காசு பணம் தான் முக்கியம், இல்ல நகை தான் முக்கியம்.
நீயா இருந்தாலும் நானா இருந்தாலும் அப்படிதான், எல்லாரும் அப்படிதான். அவங்க காசு பணத்தை தான் முக்கியம் பண்ண பார்ப்போம், வேற எதுவும் கிடையாது. சரியா?
அப்படியா? இப்பதானே புரியுது.
உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு அவசியம் இல்லை, போ.
விடுங்க மச்சான், அம்மாவோட பேச்சுவார்த்தையே சரியில்லை. எதுக்கு அவியல்கிட்ட சும்மா பேசிக்கிட்டு?
அதான் மச்சான் நானும் நினைச்சேன். சுந்தரி வா கிளம்புவோம்.
ஆ amutha தாச்சி போயிட்டு வரேன். அண்ணா வரேண்ணா.
ஆ சரிம்மா. இது எத்தனை பவுன் இருக்கும் amutha?
ஏ ஏங்க இது எங்கள் அண்ணன் கழுத்தில் போட்டிருந்ததுங்க, நாலு பவுனுங்க.
ஐயோ, நாலு பவுனை தூக்கிய உன் கழுத்துல போட்டு போறாப்புல. ஏன் இவங்க இப்படி பண்றாங்க? நம்ம என்ன அவங்க கிட்ட நகையா கேட்டோம்? சே.
எங்கள் அண்ணன் நான் ஃபீல் பண்ணுறேன்ட்டு இப்படி பண்ணிட்டு போகுதுங்க.
ஆமா amutha, அதுதான் உண்மை. மா, உனக்கு என்னதான் பிரச்சனை? இதை கொடுத்தாச்சு, இப்போ எதுக்கு கழுத்துல போட்டுட்டு அங்க இங்கேயும் காமிச்சிட்டு திரியிறியா? ஊர்ல எல்லாரும் என்ன தெரியுமா பேசுவாங்க? ரெங்கராசி பணக்காரன் வந்துட்டான் போல அப்படின்னு தான் பேச போறாங்க. ஏம்மா நீ வேற.
அப்போ இதை உன் பொண்டாட்டி மட்டும் கழுத்தில் போட்டுட்டு ஆட்டிட்டு தெரியலாமா?
அது வேறம்மா. amutha போட்டுச்சுன்னா அவங்க அம்மா வீட்டில் போட்டாங்கன்னு ஊருக்குள்ள பேசிக்குவாங்க. நீ போட்டா என்னையத்தான் சொல்லுவாங்க.
ஏங்க விடுங்க, அதை பற்றியே பேச வேணாம்.
சரி சரி, உன்கிட்ட திரும்ப திரும்ப பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. உன் மகள்கிட்ட கொடுக்காம நீ பத்திரமா வச்சுக்கிட்டா ஓகே தான்.
எல்லாம் எனக்கு தெரியும்டா, போடா.
உனக்கு தெரியும்னா சரிதான். சரி வரேன்.
ஏங்க சமைச்சிட்றேன், சாப்பிட்டு போகலாம்.
சமைச்சு வை amutha, நான் போயிட்டு வந்துடுறேன். அமுதாக்கா, இந்த சசியை பாத்தியா? என்னம்மா குட்டப்பாவோட போட்டுட்டு சினுக்கு சினுக்குன்னு ஆட்டிட்டு தெரியுது. எம்மா புருஷங்காரன் வாங்கி கொடுத்தாராம்.
உனக்கு என்ன பொறாம? உனக்கு வேணும்னா பார்த்துருக்க மாப்பிள்ளை கிட்ட கேட்டு வாங்கிக்கிட்டு போட்டுக்கிட்டு திரி.
எனக்கு எங்கள் கோபால் வாங்கி தருவார் பாரு. ஒரு நாளைக்கு போட்டு உன்கிட்ட வந்து காமிச்சிட்டு நிற்கிறேன், கோபால் வாங்கி கொடுத்தாருன்னு.
<laughs> இது என்ன சசி, இன்னைக்கு நல்லா புதுசா என்னென்னமோ போட்டிருக்க, சூப்பரா இருக்கு. ஆத்தாடி, ஆரஞ்சு கலர் பாவாடை, வெள்ளை கலர் டிஷர்ட்டா இது என்ன?
ம் லவர்ஸ் டே இல்லை, அதான் amutha எங்கள் வீட்டுக்கார் வாங்கிட்டு வந்தார். நம்மளெல்லாம் சொல்லிகிட்டே இருப்பேன், amutha எனக்கு இது மாதிரிலாம் போட ஆசையாக இருக்குங்க, நீங்களாங்க இனிமே வாங்கி தர போகிறீங்க, அட போங்க அப்படி சொல்லுவேன் amutha. அவர் சொல்லிகிட்டே இருப்பார், ஏ உனக்கு நான் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வாங்கி தர்றேன், நீ எதுக்கு கவலைப்படுற அப்படி சொல்லுவார் amutha. இவராக வாங்கி தர போகிறான்னு சில நேரம் நினைப்பேன். கடைசியில் பார்த்தா இன்னைக்கு வாங்கிட்டு வந்தே கொடுத்துட்டாரு. உடனே போட்டுட்டு ஊருக்குள்ளே ஜிலுக்கு ஜிலுக்குன்னு ஒரு நட வந்தேன். அப்படியே ஒன்னே பார்த்து, ஆடா என்னடா இது கழுத்தில்? amutha எனக்காவது இந்த ட்ரெஸ்ஸு, உனக்கு நான் செயினே வாங்கி கொடுத்துருச்சா ரெங்கராசி?
மாமியாருக்கு ஒரு நகை போட்டு தெரியுது, அதுவும் இதுவும் வேற மாடலாக இருக்கே. பரவாயில்லப்பா, மாமியாருக்கு கொடுத்ததும் உடனே பொண்டாட்டிக்கு வேற நகையா?
அடச்சி வாய் மூடு, நீ வேற. ஆமா, பத்து பதினஞ்சு பவுன் வாங்க எங்க போறதா? பேசாம இரு சசி, சும்மா. அப்போ இது எப்படி வந்துச்சு அதை சொல்லு சசி. இதுவா யாரும் வாங்கி தரல, எங்க அண்ணே.
என்ன அமுதாக்கா சொல்ற? உங்க அண்ணேனா?
ஆமா வளரு, ஆ, வந்துச்சு வீட்டுக்கு. படத்துக்கு கோவிலுக்கு போயிட்டு வரலாம், பார்க்குக்கு போயிட்டு வரலான்னு கூப்பிடுச்சு. அதான் நான் சொன்னேன், இது மாதிரி வீட்டில் வேலை இருக்குன்னே சமையல் ஒன்றும் பண்ணலை அப்படின்னு. அப்புறம்தான் அது மாதிரி சண்டை வந்துச்சு, மாமியார் ஒன்றும் பார்க்கறது இல்லைன்னு சொன்னேன்னா உடனே ஏய், அந்த நேரத்தில் எங்கள் அத்தை வேற அதை போட்டுக்கிட்டு வந்துச்சா. எங்கள் அண்ணனுக்கு கோவம் வந்துட்டு என் கழுத்தில் ஒன்றும் இல்லைன்னு டபக்குன்னு அது கழுத்தில் ஒன்று கிடக்கும்ல எப்பமும். அட, ஆமா ஏதான் அதை தான் கலட்டி, amutha நீ எதுக்குமா கவலைப்படுற, அண்ணன் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படக்கூடாது, முதல்ல இதை புடி இதை போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி உடனே கழட்டி தந்துருச்சு. போ தந்து போட்டே விட்டுருச்சு சசி.
ஆட இங்க பாடுறா கூத்த, பரவாயில்லையே, இப்படி ஒரு அண்ணன் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் தான் amutha நீ.
ம் அண்ணன் தான் போட்டு விட்டுச்சு. அப்புறம் நாளைக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டோம். உங்க கூட நாங்களும் வாரோம். இங்கே கோவிலுக்கா போலாமே எல்லாரும். உங்க அண்ணன் என்ன சொல்றாருன்னு தெரியலையே. அவர் என்னத்த சொல்ல போறாரு, அதெல்லாம் ஒன்றும் சொல்லாது எங்க அண்ணன். ஆ வளரு, சசிக்கு சூப்பரா இருக்குல்ல? ஆமா, எல்லாரும் ஒன்றா செல்ஃபி எடுக்கலான்னு தான் வந்தேன். வளரு எப்படி வாட்டி ஒரு செல்ஃபி எடுத்து
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டா போச்சு. நில்லுங்க நில்லுங்க.
எல்லாம் இங்கே பாருங்க. ஆ smile please.
லூசு சசி, நான் தெரியவே இல்லைப்ல.
எருமை மாடு கணக்கா வளர்ந்துருந்தா எப்படி தெரிவே? கொஞ்சம் குனிஞ்சு தான் பாரு, அப்போ தானே எடுக்க முடியும் ஃபோட்டோ.
இப்போ ஓகேவா?
ஆ சூப்பராக இருக்கு, எடுத்துடலாமா? சிரிங்க எல்லாம். எவ்வளோ நேரம் தாண்டி வாயை ஒரே மாதிரி வச்சிருக்க, ஏ டக்குன்னு தான் எடுத்து தொலையா. ஃபோட்டோ சூப்பராக இருந்திருக்குல்ல? இதில் யார் பிரைட்டாக இருக்கா? நான் தான்.
ஆமாம், பத்து டப்பா ரோஸ் பவுடரை பிடிச்சி தேய்ச்சி வை மூஞ்சில. அப்புறம் நீ ஏன் சொல்லிக்க நான் தான் பிரைட்டாக இருக்கேன், நான் தான் பிரைட்டாக இருக்கேன்.
பொறாமடி உனக்கு.
யாருக்கு? எனக்கா? போதுமா, எழுந்திருக்கவா?
ஆ ஆ எழுந்துரு எழுந்துரு.
இருங்க இருங்க, இன்னொரு ஃபோட்டோ எடுத்துக்கோ. என் பல்லு சரியாக தெரியல, நான் சிரிச்ச மாதிரி நிற்கணும்.
அத்தா பல்ல மூடு அத்தா.
ஈ
ஐயோ, நான் ஃபோட்டோ எடுக்கவே வரலம்மா.
வளரு, பேசாம நின்று தொலை. அவ எப்பதான் எடுத்து முடிக்க, நம்ம வாட்டுக்கு போவ. அவ நீ எடுக்கிற எடுக்கிற நீ ஒரே இடத்துல தான் நிக்கா, எடுத்த பாடு காணும். ஆ சூப்பரா இருக்கு. ரெண்டு பேரும் அப்படியே நிக்கிறீங்களா?
சசி, எங்கள் ரெண்டு பேர்த்தையும் ஒரு ஃபோட்டோ எடு சசி. amutha அக்காவை அப்புறம் பத்திரமா நான் கல்யாணம் ஆகி போயிட்டா உங்கள் ரெண்டு பேரும் ஞாபகார்த்தமாக வச்சுப்பேன்ல. எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விடு,
ஆ பண்ணி விட்றேன் பண்ணி விட்றேன்.
மறந்துடக்கூடாதே.
மறக்க மாட்டேன், முதல்ல ஒழுங்கா நில்லு.
ஆத்தாடி, யார்ரா அது?
இரு ரெங்கராஜ், அப்படியே நில்லு, உன்னையும் எடுத்தாரு.
சரி, யார் இந்த ஃபாரின் கேர்ள்?
ஆ ஆ ட்ரெஸ்ஸை கேட்குறியா? நல்லா இருக்கா? நீ அமுதாவுக்கு இது மாதிரி ஒன்று எடுத்து கொடுத்தா என்ன?
ம் விளங்கிடும். இது யாரு? கணேசன் உனக்கு வாங்கி கொடுத்தானா?
ஆ வீட்டுக்காரு எனக்கு வாங்கி தர்றாரு, உனக்கு என்ன வந்துச்சு?
ஆத்தா முதல்ல போட்டோ எடுக்கிறத நிறுத்து.
ஆ ரெங்கராசி அப்படியே இரு, ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிறேன்.
வேணாம் வேணாம், நீ எதுக்கு என்ன எடுக்கிற?
ஆ உன்னை போட்டு மிருகங்கள் ஜாக்கிரதைன்னு போ.
ஆட பிச்சிருவேன் பிச்சு, ஓடிப்போ. என்னதான் இருந்தாலும் என் பொண்டாட்டி என்ன அழகு, செயின் போட்டிருக்கா பத்தியா? தலையில பூ வச்சுட்டு சேலை கட்டிட்டு என்ன அழகா இருக்கா. நீயும் உன் ட்ரெஸ்ஸும் உன் மொஹர காட்டையும்
என்ன சொன்ன? இது நல்லா இல்லையாக்கும். இதெல்லாம் ஃபேஷனுப்பா, ஃபேஷனு. இந்த காலத்தில் இப்படித்தே
அப்படின்னு நீயா சொல்லிக்க. இது நல்லாவா இருக்கு? ஊருக்குள்ள நாய் இது உன்னை விரட்டல.
இங்கே பாருங்க ரசம், அப்புறம் கடுப்பாரு. amutha பாரு amutha உன் புருஷனை. உங்க ரெண்டு பேர் பஞ்சாயத்துக்கு நான் வரல சாமி, ஆளை.
கலர் தான் ஒரு பேண்டை தூக்கி மாட்டிட்டு தெரியுதுன்னு பார்த்தா இது ஒரு பாவடையை தூக்கி மாட்டிருச்சு. இந்த பொம்பளை பிள்ளைலாம் அழகா சேலையை கட்டிட்டு அடக்க ஒடுக்கமா இருங்கப்பா. என்னப்பா இதெல்லாம்? இதெல்லாம் நம்ம ஊருக்கு செட் ஆகுமா? என்னதான் இருந்தாலும் என் பொண்டாட்டி amutha மாதிரி வருமா என்ன?
அப்பா ஆ ஒன்றா அமுதாவை எப்போ பாரு வர்ணிச்சிட்டு இருப்பாரு. பே நாங்கள் போகிறோம். மலரே வாடி, போயிட்டு இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் எடிட் பண்ணணும்.
ஆமாம் சசி, நானும் மார்னிங்கே போடணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். வா போகலாம்.
எடிட் பண்ண ஒரு நல்ல ஆப்பு சொல்லு.
ம், நான் சொல்லவா?
வேணாம் ஜாமி வேணாம், நீ ஒன்றும் சொல்ல வேணாம், அப்படியே வாய மூடிட்டு நின்று. மலரே நீ வந்தா வா, வராட்டி பாப்போம், நான் போகிறேன்ப்பா.
அட இரு வரேன் நானும்.
amutha உன் புருஷங்கிட்ட என்ன சத்தனை என்ன பிபி ஏறி ப்ரெஷர் ஏறி எல்லாம் ஏறிடும். நான் போயிட்டு வரேன். அட ஏன் ஓடுறீங்க, நில்லுங்க. வேணாம் வேணாம், நாங்கள் போகிறோம்.